டேய் பின்னாடி தள்ளி நில்லுங்கடா.
சிவனேசன் சசிகுமார் ஆர்மி சின்னோலாபுரம். பரிசு பெறுபவர்
ஏய் தம்பி இங்க பாரு தம்பி.
கன்னிசராம்பட்டி மணிகண்டன் நினைவாக எம்பி இசையாளினி.
பகுமானம்.
வழங்குபவர் எல்சை சுரேந்தர் டீக்கடை. பரிசு பெறுபவர் ஓடப்பட்டி மனோஜ் ஆர்மி இணைந்து எல்சை டிராபிக் ராஜா
அடுத்து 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 ஆரோக்கியத்தை இங்க வர சொல்லுங்க, எனக்குள்ள வர சொல்லு, ஓன்ட்ட வர சொல்லு.
4000 ரூபாய்.
அந்த கேன
மூன்றாம் பரிசு வழங்குபவர் MS auto உரிமையாளர். பரிசு பெறுபவர் சிறப்பறை அஜித் குமார் இணைந்து மலையன்.
இங்க வருப்பா, அங்க வர்றாடே. அடுத்து
நாலாம் பரிசு நினைவு கோப்பை வழங்குபவர் எஸ் ராமர் நினைவாக எம் மதன் மன்மதன்
எப்பா அடுத்து சொல்லுப்பா.
ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
தம்பி பாருடா தம்பி.
பரிசு பெறுபவர் சின்னவளவரம் பரமசிவ நினைவாக கேச்சிப்பட்டி ஈஸ்வரன்.
இல்லை 5 இந்தியா 4 இந்தியா ரெண்டுமே வேணும். வாப்பா வாப்பா அடுத்து.
ஐந்தாவதாக சின்னவளவரம் பரமசிவ நினைவாக கேச்சிப்பட்டி எலிஸ் இணைந்து கூடலூர் பேரளவு செல்வம் கலவப்பட்டி மணிகண்ட நினைவாக எம்பி இசை யாழினி.
எப்பா குடம் வழங்குவார்.
ரெண்டு
அடுத்து அடுத்து
உரிமையாளர்கள். முதல் பரிசு வழங்குபவர் ரூபாய் 6000 வழங்குவர் டி மணிபாரதி கூட்டுறவு சங்க விற்பனையாளர் சின்னவளவரம். பரிசு பெறுபவர் பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த் பிரியர்.
சரி சரி போங்க மாமா,
கொடிக்கு முன்னாடி அவர் தானா?
அவரே தான்.
அவர் தானா கொடிக்கு முன்னாடி?
அப்படியே அண்டா கொடுத்து விட்டுருங்க. எப்படியே
என்னப்பா ரூபாய் 6000 இருக்காரு என்னங்கப்பா? அவரே விடுங்க. பரிசு பெறுபவர் பண்ணைப்புரம் கார்கி ஆனந்த். பரிசு வழங்குவர் டி மணிபாரதி கூட்டுறவு சங்க விற்பனையாளர் சின்னவளவரம்.
மாலை கொண்டு வாங்க மாமா. நம்ம போட்டோ எடுக்கலாம்.
நந்தா நந்தா இந்த பானை எடுத்து கொடுத்துருங்க. பானை எடுத்து எவ்வளவு கொடுத்துருங்க. எவ்வளவு கொடிக்கு முன்னாடி.
பானை எடுத்து கூட.
அப்படியே பானையை கொடுத்துருங்க.
இங்க வருங்க மாமா, இங்க வருங்க மாமா. அதுக்கு மட்டும் மாமா வாங்க வா.
புள்ளிமாநில இரண்டாம் பரிசு வழங்குபவர் எஸ் சின்னசாமி, எம் மனோஜ்குமார், வரதராஜபுரம். பரிசு பெறுபவர் எண்டிப்பட்டி பேச்சியம்மா நினைவாக கேஎம்பட்டி எம்பி ஸ்டாலின். அதை ஓட்டின சாரதி சந்திரன்.
இந்த தான். அடுத்து அடுத்து
மூணாவது பரிசு வழங்குபவர் மூன்றாம் பரிசு வழங்குபவர் ரூபாய் 4000 புத்தம்பட்டி ஓட்டும் சாரதி விஜய் அவர்கள்.
மூன்றாம் பரிசு.
பரிசு பெறுபவர்கள் கம்பம் Prathap இணைந்து சின்னோவிலாபுரம் கார்த்திகா நினைவாக விவேக் ஆர்மி ஓட்டாளி கைகப்பட்டி சிவா. 4000 பரிசு 4000.
என்னடா இந்த கூத்து கட்டுறாங்கன்னே தெரியல எனக்கு. இங்கிட்டு பாருப்பா, மொத சட்டுக்கே எடுத்து வைக்க சொல்லியா? காசை எண்ணி எண்ணி கொடுத்துருப்பாங்களாக்க.
ஏழாவது பரிசு லோகேந்திரன் கரிஸ் வேப்பம்பட்டி, எரசை ஆட்டோ உரிமையாளர் அருண் எண்டிப்பட்டி.
கீழே கீழே இங்க பாரியா, இந்த விருதா விருதா இந்த பையனுக்கு தான்.
கோப்பை வழங்குவார் எஸ் ராகுல் நினைவாக மன்மதன் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சின்னோவிலாபுரம்.
எப்பா நான்காவது தானே கொடுங்க.
லோகேந்திரன் கரிஸ் வேப்பம்பட்டி.
ஆமா
சிவன் ஓட்டுநர் கோம்பை தக்காளி.
வா வா வா. அடுத்து அடுத்து சொல்லப்பா. இல்லை அடுத்து தள்ளி போங்கடா.
முடிஞ்ச அஞ்சாவது பரிசு சிறப்பாறை நாட்டாமங்கலம் ஆதிசிவன் துணை இணைந்து கரிமித்ரா போடி ஓட்டாளி செல்லப்பாண்டி பிரகாஷ்.
ஒதுக்கிட்டே தள்ளி நில்றா.
அந்த கோப்பை வழங்குவார் எஸ் ராகுல் நினைவாக மன்மதன் சின்னோவிலாபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். அந்த பேப்பர் கொடு. ரஞ்சித்து தடாஞ்சிட்டு பேப்பர் எழுதிட்டீங்களா? முதல் பரிசு கன்னிசேராம்பட்டி மணிகண்ட நினைவாக இசை யாழினி ஓட்டாளி கூடலூர் அமரன். 4000 கொடுக்க முடியாது, ஏற்கனவே சொல்லிருப்பாங்க. கொடுக்கும் போது ரெண்டு சுற்றுக்கு பரிசு ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாங்க. வாங்கிய 8000 வழங்குபவர் எம் சுருளியப்பன் அவர்கள் நினைவாக சுபாஷ் பாரம்பரிய எலும்பு முறிவு வைத்தியர் சின்னவிலாபுரம்.
அடுத்து
கொடிக்கு முன்னாடி அதானா கொடிக்கிறது.
இல்லை இல்லை வேற மாடு கொடுத்துக்குறோம், பையா கொடுப்போம் போங்க.
முதல் சுற்று தடங்குக்கு முதல் சுற்று.
இரண்டாம் பரிசு
இரண்டாம் பரிசு ரூபாய் 6000 வழங்குபவர் யு கார்த்திகா அவர்கள் நினைவாக you Vivek Indian army Chinnavilapuram. பரிசு பெறுபவர் கம்பம் Prathap.
அடுத்து
எப்பா அங்க உடப்பாதீங்கப்பா, ஒரு ஆள் மட்டும் நின்று சொல்லுங்கப்பா.
கொடுத்தாச்சு.
கொடுத்தாச்சப்பா, கொடுத்தாச்சு. ஈஸ்வரர் எடுத்துட்டு இருக்காப்ல. வீடியோ எடுக்கிற சொல்லுங்க தெரியாதா? மூன்றாம் பரிசு ரூபாய் 5000 வழங்குபவர்கள் ஆர் சிலம்பரசன், அதிமுக இளைஞரணி பாசன ஒன்றிய செயலாளர், ஆர் விக்கி ஆட்டோ காமராசபுரம். பரிசு பெறுபவர்கள் கூடலூர் கன்னிமார் துணை ரித்தீஷ். அதை ஓட்டின சாரதி கண்டிக்கிறது. கொடிக்கு முன்னாடி வேணா கொடுத்துட்டு பானையை கொடுத்து விட்டுருவா. நந்தா அருண் யாராவது இருந்தா எடுத்து கையில விடுங்க.
ஏய் குடப்பா ராஜா. கரிஸ் வழங்குறாருன்னு சொல்லிவிடு.
பரிசு வழங்குபவர் கரீஷ் கணேசன் சின்னவிலாபுரம்.
அடுத்து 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 சொல்லுப்பா. நான்காவது. நாலா பரிசு சொல்லுவோம்.
கப்பு வழங்குபவர்கள் எஸ் ராகுல் நினைவாக மன்மதன் சின்னவிலாபுரம் ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர். பரிசு பெறுபவர் கேகேபட்டி ஆசிரியர் சுதா ஜெகதீஷ் மார்க்கையன் கோட்டை.
அவ்வளோதான் அவ்வளோதான். அடுத்து அடுத்து அஞ்ச சொல்லு.
கேஎம்பட்டி சுருளிப்பட்டி கவிக்குமார் ஓட்டாளி கேஎம்பட்டி அஜித்.
அடுத்து அடுத்து அடுத்து.
மகாபிரபு நினைவாக சசிகுமார் ஓட்டாளி மூக்கப்பன் அன்பு.
இங்க எங்கதான்டா? கோமாளி கோமாளி கோமாளி. கொடுப்பா. வாங்க வாங்க.
இதே மாலை வாங்குற சாமாரு.
இன்னொரு டைம் சொல்லிவிடு.
பரிசு வழங்குபவர்கள் எம் சுருளியப்பன் அவர்கள் நினைவாக சுபாஷ் பாரம்பரிய எலும்பு முறிவு வைத்தியர் சின்னவிலாபுரம். பரிசு பெறுபவர்கள் கூடலூர் மகாபிரபு நினைவாக சசிகுமார்.
முதல் மாடு.
முதலாவதாக கட்டாஞ்சத்துல இரண்டாம் சுற்று முதலாவதாக முதல் பரிசு எண்டிப்பட்டி.
ஏற்பா பேச்சியம்மாள் நினைவாக.
கட்டாஞ்சத்துல பேச்சியம்மாள் நினைவாக ரமேஷ் எண்டிப்பட்டி.
காசை வாங்கி கொடுப்பா. இங்க வருப்பா இங்க வருப்பா.
மூன்றாம் பரிசு எண்டிப்பட்டி நல்லதேவர் சின்னமனூர் காமாட்சி கமிஷன் கடை ஊத்துப்பட்டி ராஜா ஓட்டாளி நல்லூர்.
அடுத்து அடுத்து நான்கு நான்கு கூடு. நான்காம் பரிசு.
பாலத்து சின்னசாமி நான்காம் பரிசு. அந்த பரிசை வழங்குபவர்கள் எஸ் ராகுல் நினைவாக எம் மன்மதன், சின்ன உலகம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர்.
அடுத்து அடுத்து ஐந்து.
கம்பம் அரசு தலைவர் நினைவாக சிவனேசன்,
ஆ.
ஓட்டாளி ஜெகதீஷ். முதல் முடி பானை அன்பளிப்பு வழங்குபவர்கள் பி கணேசன், சின்ன உலகரம். அந்த பரிசை வழங்குபவர் அருள். கேகேபட்டி பொன்னியாத்தவரா? அவங்க மூணு பேர் சொன்னான்னு சொல்றீங்க.
இணைஞ்சு.
பொன்னியாத்தவர்.
அடுத்து.
பேசிட்டு கொடு. முதல் பரிசு வழங்குபவர் ரூபாய் 10,000 வழங்குபவர்கள் என் மனோகரன் அவர்கள் நினைவாக எம் நீதி, திமுக சின்ன உலகரம். ஏ கண்ணன், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கிளை செயலாளர், சின்ன உலகரம்.
ம்.
பரிசு பெறுபவர் சின்ன உலகரம் யாது வருஷம் ஓட்டலி அரவிந்த்.
ம்.
என்ன இருக்கு அதே வச்சுட்டு
கோடிக்கு முதல் பரிசு சொல்லு. கோடிக்கு முன்னாடியா?
சொல்ல ஒரே ஆள் இருக்க கவர் போடல, அந்த வர சொல்ல ஒரே ஆள் எண்ணி கொடுக்கணும். 10,000 ரூபாய்.
சரி, அடுத்து.
நீதியும் கண்ணன் கொடுக்குறாங்க 10,000.
நேற்று
இரண்டாம் பரிசு கம்பம் முத்துவாத்தியார், கேகேபட்டி இந்திரன்
எடுத்து எடுத்து கவரில் போட்டு வச்சுக்கிட்டு இருந்தா அந்த எரியும் இல்லையாண்ணா?
வழங்குபவர். தேர்ந்தெடுத்த இரண்டாம் பரிசு வழங்குபவர் எஸ் லட்சுமணன், முத்துலாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் பி வெங்கடேஷ், பால்பண்ணை அரசை. 8,000 ரூபாய். பரிசு பெறுபவர் இந்திரன் நினைவாக கம்பம் முத்துவாத்தியார், அதை ஓட்டுநர் சாரதி கேகேபட்டி சந்திரன்.
அடுத்து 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 அடுத்து.
தேர்ந்தெடுத்த மூன்றாம் பரிசு வழங்குபவர் ரூபாய் 6,000 வழங்குவோர் எஸ் ஆர் சுந்தரபாண்டியன், தேனி தெற்கு மாவட்ட அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியின் இளைஞரணி செயலாளர்.
உள்ள தள்ளி நில்லுப்பா.
பரிசு பெறுபவர் சின்ன உலகரம் மகாராஜா நினைவாக தாயம்மாள்.
எவ்வளவுன்னு சொல்லு காசு. மூணாம் பரிசு.
6,000 ரூபாய்.
ஏய் ஏய் சொல்லப்பா சந்திரா வாங்க. அடுத்து 4.
கப்பல் அன்பளிப்பு வழங்குபவர்கள் எஸ் ராகுல் நினைவாக எம் மன்மதன், சின்னவளவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். பரிசை வழங்குபவர், பரிசு பெறுபவர் ரஞ்சித் ரட்சகன் இணைந்து கேட்டிப்பட்டி ஆர்டீஸ்வரி.
இங்க வர்றா, இங்க பாருங்கடா. புலாத்தி போத்து விட்றா. ஒதுக்கிடாடே, ஒதுக்கிடா தம்பி. இங்க வர்றா.
வாங்க வாங்க, போட்டோ பாரு, பாத்து பாத்து வாங்க வாங்க சொல்லலாம். ஓடியாங்க செல்லக்குட்டிகளா.
அடுத்து
ஐந்தாம் பரிசு வழங்குபவர்கள் எஸ் ராகுல் நினைவாக எம் மன்மதன், சின்னவளவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். பரிசு பெறுபவர் கூடலூர் வாழக்காய் வியாபாரி இணைந்து சின்னவளவரம் கரிஸ்.
எதுவும் கல கொடி பரிசு தேஞ்சிட்டு தேஞ்சிட்டு தேஞ்சிட்டுல.
கொடி பரிசு வழங்கப்படுகிறது. அந்த பரிசை வழங்குவர் தேன்சிட்ல. அந்த பரிசை வழங்குவர் பி கணேசன், சின்னவளாபுரம்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
வழங்குவர் PKR Annadurai, Chinnamanur கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர், சின்னவளாபுரம். அந்த பரிசை பெறுபவர்கள் எண்டிபெட்டி பணக்காலை SI Vijay Anand, Moonandipatti.
வரலையா? ஆ
நடந்து முடிந்த பூஞ்சுட்டு பந்தயத்துக்கு முதல் பரிசு வழங்குபவர் ரூபாய் 15,000. பரிசு வழங்குபவர் PKR Annadurai, Chinnamanur கிழக்கு ஒன்றிய செயலாளர் திமுக. பரிசு பெறுபவர் எட்டிப்பட்டி பணக்காலை SI Vijay Anand, Moonandipatti. நீங்க முதல் கொடிக்கு வந்த மாட்டுக்கு டி கணேசன், சின்னவளாபுரம் குடும்பத்தார்கள்.
வாங்க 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 வாங்க. அவ்வளோதான். அடுத்து அடுத்து. ஏய் கிருஷ்ணபிரபா வர சொல்லு. ஏன் இருக்க அவனை கூப்பிடு. குரங்கு மிஞ்சி வச்சவனை கிருஷ்ணபிரபா கூப்பிடு. அந்த வீடியோ போட்டு.
பூஞ்சுட்டு இரண்டாம் பரிசு வழங்குபவர் ரூபாய் 12,000 ஏ செந்தில்குமார், தேனி தெற்கு மாவட்ட திமுக துணை செயலாளர். பரிசு பெறுபவர் கேகேப்பட்டி பிரபு, எட்டிப்பட்டி ஈஸ்வரன் நினைவாக ஸ்டாலின், சிவன்காலை.
ம்
மூன்றாவது பரிசு ரூபாய் 9,000 வழங்குபவர் எஸ் அருண், தேனி மாவட்ட அகில இந்திய பார்வர்ட் கட்சி இளைஞரணி. பரிசு பெறுபவர் PKR Annadurai, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் இணைந்து ஜி மணிகண்டன், ஜி மணி, எலும்பு முறிவு வைத்தியர், சின்னவராபுரம். மூன்றாம் பரிசு பூந்தொட்டில் பெறுபவர் PKR Annadurai, திமுக கிழக்கு ஒன்றிய செயலாளர் இணைந்து ஜி மணி, எலும்பு முறிவு வைத்தியர், சின்னவராபுரம்.
எப்பா சொல்லப்பா, பேரை சொல்லு. மூன்றாம் பரிசு. மூன்றா நாலா? நான்காம் பரிசு.
நாலு நாலு நான்காம் பரிசு சின்னவராபுரம் மூவேந்தருக்கு வழங்கப்படுகிறது. அந்த பரிசை வழங்குபவர் எஸ் ராகுல் நினைவாக எம் மன்மதன், சின்னவராபுர ஊராட்சி ஒன்றிய துணைத் தலைவர். மணிகண்டன் நினைவாக இசை யாழினி. மன்மதன், சின்னவராபுரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர். பரிசு பெறுபவர் SI Vijay Anand, Moonandipatti.
Ranjith கொடி வாங்கி வந்திருக்கியா வீரமணி? என்னயா?
படம் விட வா போட்டு.
இறங்கி மாடு பிடிப்பாங்க, கொடி வாங்குவாங்க.
மன்மதா, மன்மதன் விழா கமிட்டி எந்த மாட்டு உரிமை யாரா தெரியும், சும்மா சொல்லு. நீ வாங்கல கொடி வாங்கல உண்மையா சொல்லு, நீ கமிட்டி போய் சொல்லு, நாங்க பேசிக்கிறோம்.
அவனும் கொடிக்கு வந்திருக்கான்.
வந்துருக்காப்ல கொடி இல்ல, கொடி வாங்கல.
ஆமா, ரெண்டு பேருமே கொடிக்கு வந்திருக்கீங்க. பின்னாடி மாடு வந்து ரெண்டு சோடி மாடுமே பின்னாடி வந்துச்சுங்க, போய் எடுக்க முடியாது. இலையில அவுக்கும் போது கொடியை கொண்டு வாங்க அப்படின்னோன்னா இவன் கொடியை கொண்டு வந்தான், இவன் தான் கொடியை கொண்டு வந்து ரெண்டு பேரும் கொடியை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க மாமா.
அவன்கிட்ட கொடி இல்ல, நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஆமா, கொடி இல்லாம தான் வந்தாப்புல ரெண்டாவது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இது சொல்லுங்க, கொடி
ஆனா கொடியை சுத்திட்டான் மாமா. மாமா அவன் கொடி சுத்திட்டான், இந்த மாடும் கொடி சுத்திருக்கு.
கொடி வாங்கலையா?
அஞ்சாவதா கொடி சுத்திருக்கான், இவர் ஆறாவதா கொடி சுத்திருக்காப்புல.
எல்லைக்கு இவர் 5, எல்லைக்கு இவர் 5, ரெண்டு பேருமே 5 5 கொடி தான்.
இவர் 5, இவர் 6.
கொடி வாங்காம வெறும் ஆள் வந்து வெளியே
கொடி தான்
மன்மதா, மன்மதன் விழா கமிட்டி எந்த மாட்டு உரிமை யாரா தெரியும், சும்மா சொல்லு. நீ வாங்கல கொடி வாங்கல உண்மையா சொல்லு, நீ கமிட்டி போய் சொல்லு, நாங்க பேசிக்கிறோம்.
அவனும் கொடிக்கு வந்திருக்கான்.
வந்துருக்காப்புல கொடி இல்ல, கொடி வாங்கல.
ஆமா, ரெண்டு பேருமே கொடிக்கு வந்திருக்கீங்க. பின்னாடி மாடு வந்து ரெண்டு சோடி மாடுமே பின்னாடி வந்துச்சுங்க, போய் எடுக்க முடியாது. இலையில அவுக்கும் போது கொடியை கொண்டு வாங்க அப்படின்னோன்னா இவன் கொடியை கொண்டு வந்தான், இவன் தான் கொடியை கொண்டு வந்து ரெண்டு பேரும் கொடியை கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க மாமா.
அவன்கிட்ட கொடி இல்ல, நம்ம தான் கொடுத்துருக்கோம். ஆமா, கொடி இல்லாம தான் வந்தாப்புல ரெண்டாவது வந்து கொடுத்துருக்காங்க. என்ன இது சொல்லுங்க, கொடி கொடி வாங்கலையா?
ஆனா கொடியை சுத்திட்டான் மாமா. மாமா அவன் கொடி சுத்திட்டான், இந்த மாடும் கொடி சுத்திருக்கு. இவன் அஞ்சாவதா கொடி சுத்திருக்கான், இவர் ஆறாவதா கொடி சுத்திருக்காப்புல.
எல்லைக்கு இவர் 5, எல்லைக்கு இவர் 5, ரெண்டு பேருமே 5 5 கொடி தான்.
இவர் 5, இவர் 6.
கொடி வாங்காம வெறும் ஆள் வந்து வெளியே
கொடி தான்
இல்ல 5 இருக்கு.
அஞ்சுக்கு பரிசு இருக்கு, அஞ்சுக்கு கோப்பம் இருக்கு, சிறப்பு கோப்பம் இருக்கு.
அஞ்சாவதுக்கு தான் பிரச்சனை.
மாமா என்ன செய்வை?
ரெண்டு பேரும் பணக்கால விட்டு விட்டு மட்டும் வாங்க, மாட்டை கொடுத்துட்டு விட்டு மட்டும் வா, இல்லாட்டி வேற ஆள் வா.
போட முடியாது. என்ன மாமா செய்ய? மாமா அப்படிலாம் இல்லை மாமா. இப்ப மாமா அப்ப வந்து சரியா கொடுக்குறோம்னு வச்சுக்க, 1000 ரூபா கொடுக்குற ஆளுக்கு அப்ப வச்சுக்க, 1000 ரூபா நீ கொடுத்துட்டா நீ கப்பு வச்சுக்க, நீ 1000 ரூபா கொடுத்துட்டா நீ வச்சுக்க.
ரைட்டு
என்ன செய்யற போங்க. இல்ல மணி, இல்ல இல்ல என் மாமாவும் இல்ல இல்ல நானும் மாமாவும் நின்று பேசுறேன்.
இல்ல அதே அதே கணக்கு.
இது வேணாம், அது சரியா
நம்ம போட்டு நம்ம சரியா இருந்தா பஞ்சம் அடுத்து நடக்கிறதுக்கு நல்லா
என்னன்னு பாரு. நீங்க கொடுத்துறீங்களா? நீங்க கொடுத்துறீங்களா?
பரிசு வேணாம்ல போப்பா, அதனால ஒண்ணும் இல்ல. அப்படி கோவிச்சு போறதுப்பா.
மாமா என்ன மாமா இந்த பஞ்சாயத்து?
கொடி நான் வாங்க, நான் எப்படி கொடி வாங்குறேன்னு கேட்கிறேன். என்ன பதில் சொல்லுவேன்?
இந்த ரெண்டு பேரும் பணக்காலைக்கு பின்னால போட்டுருவாங்க. அந்த மாடு சிறப்பு பரிசாக மாலை அணிவிக்கப்படுகிறது. 2 மணி பணக்காலை உரிமையாளர் விக்கிக்கு.
நடைபெற்ற பூஞ்சிட்டு போட்டியில் சிறப்பு பரிசாக ஓடைமணி அவருடைய மாட்டிற்கு சிறப்பு பரிசாக துண்டு மாலையினை சின்ன ஓபுலாபுரம் அகில இந்திய பார்வேர்டு பிளாக் கட்சியின் சார்பாக வழங்கப்படுகின்றார்கள்.
அணி வைக்கப்படுகிறது.
ஐந்தாம் பரிசினை தட்டி சென்ற கம்பம் ராஜ்குட்டி இணைந்து கம்பம் வீரமணி அவருடைய மாட்டிற்கு ஐந்தாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையினை வழங்குபவர்கள் சின்ன ஓபுலாபுரத்தைச் சேர்ந்த மன்மதன் அவர்கள் சார்பாக இந்த வெற்றி கோப்பினை வழங்குகின்றார்கள்.